தான் பிள்ளை நல்லா இருக்கட்டும், எனக்கு சரியான உணவு கிடைக்கல, எனக்கு சரியான உடை கிடைக்கல, ஒவ்வொன்றும் பார்த்து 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 காற்று மழை வெயில் குளிர் இது எதையுமே பார்க்காம உங்களுக்காக நைட்டும் பகலும் உழைச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு பாத்துக்கிற உங்க பெத்தவங்களை இப்ப பாத்துக்கிறதுக்கு அவ்வளவு நோக்குதுல உங்களுக்கு. இப்போ வளர்ந்ததும் நான் மாடர்ன் லைஃப்ல இருக்கேன், நீ இன்னும் பழைய காலத்தாலவே இருக்க, உனக்கு பப்ளிக் பிளேஸ்ல எப்படி பேசணும்னு தெரியல, எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்ல, பார்க்கவே தோல்லாம் சுருங்கி போய் ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்லி அவங்களை இப்ப ஒதுக்கி வைக்கிறீங்க. வயசான காலத்துல அவங்களுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை, நீ வீட்லயே யூரின் போற, டாய்லெட் போற, நாத்தம் அடிக்குது, உன்னை வீட்டெல்லாம் வச்சுக்க முடியாது, எங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லி எங்கேயோ ரோட்லயோ தெருக்கள்லயோ இல்ல ஏதோ கோவில்லயோ கொண்டு போய் விட்டு வரீங்க. நல்லா வசதி வாய்ந்தவங்க ஏதோ ஓல்டேஜ் ஹோம்ல போய் விட்டு வரீங்க. எவ்வளவு நல்ல மனசுல உங்களுக்கு. நீ குழந்தையா இருக்கப்ப வீட்டுக்குள்ளேயே யூரின் டாய்லெட் போகும்போது அந்த நாத்தத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு உன்னையும் வீட்டையும் கிளீன் பண்ணி இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டு உன் பெத்தவங்களை பாத்துக்கிறதுக்கு அசிங்கமா இருக்குது, பாரமா இருக்குது. சில பசங்க நீ தானே பெத்த, எங்களுக்கு சோறு போடுறது, படிக்க வைக்கிறது, இதெல்லாம் உன் கடமை. இன்னும் ஒரு சில பசங்க எனக்கு இந்த பைக் தான் வேணும், என்னை இந்த காலேஜ் தான் சேர்த்து விடணும், எனக்கு பாக்கெட் மணி இவ்வளவுதான் கொடுக்கணும், இது உங்க கடமைன்னு சொல்றீங்க. பத்து இருபது வயசுலயே பெத்தவங்களை பார்த்து இதெல்லாம் உன் கடமைன்னு சொல்ல தெரியுதுல உங்களுக்கு. அவங்களும் எல்லாமே பண்ணாங்கல்ல, இப்ப எங்கடா போச்சு உங்க கடமை? உன்னை வளர்த்து காப்பாத்தினவங்கள வயசான காலத்துல காப்பாத்தணும்ன்றது உன் கடமை இல்லையாடா? இப்ப பெத்தவங்களுக்கு சோறு போடுறதுக்கு ஒரு வாரம் என் வீட்டுல சாப்பிட்டு, ஒரு வாரம் சின்ன பையன் வீட்டுல சாப்பிட்டு, பொண்ணுங்க சொத்தெல்லாம் உங்க பசங்களுக்கு தானே கொடுத்த, அங்கேயே போயிரு அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கின்னு அலக்கழிச்சுக்கிட்டு மனசாட்சியில உங்களுக்கு எல்லாம் பிரசவ வலி இருக்கிறதுலே இதுதாங்க மிக கொடிய வலின்னு சொல்லுவாங்க. அது பெண்களுக்கு தெரியும். ஆனா குழந்தை பிறந்த உடனே அந்த முகத்தை பார்த்த உடனே அந்த வலியெல்லாம் மறந்து ஒரு சந்தோஷம் ஏற்படுங்க. ஆனா நீங்க வளர்ந்து உங்க சந்தோஷத்துக்காக உங்க சுயநலத்துக்காக நீ அவங்களை வெறுத்து ஒதுக்கும் பொழுது உன்னை பெத்தப்ப ஏற்பட்ட பிரசவ வலியை விட இப்ப நீங்க குடுக்கறதும் அவங்க அனுபவிக்கிறதும் மிக கொடுமையான மரண வலிங்க அது. நான் என் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றேங்க. அம்மா இருந்து ஆறு வருஷம் ஆகுது. எங்க அம்மாவை எனக்கு எப்படிலாம் பாத்துக்கணும்னு ஆசை தெரியுமா? நிறைய அம்மாக்கள் எனக்கு ஃபோன் பண்ணி என் பசங்க என்ன சரியா பாத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றப்ப எனக்கு எப்படிலாம் இருக்கு தெரியுமாங்க. நான் அம்மா இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? ஆனா நீங்க அம்மா இருந்தும் அவங்கள இவ்வளவு கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களெல்லாம் நான் என்னங்க சொல்றது? தயவு செஞ்சுங்க, நான் உங்களை கை கும்பிட்டு கேட்கறேன், உங்க பெத்தவங்களை நீங்க எங்கெங்க விட்டு வந்தீங்களோ தயவு செஞ்சு அவங்கள கூட்டு வந்து அவங்கள நல்லா பாத்துக்கோங்க.